Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம வீட்லேயே சூப்பராக Pacha pattani தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Pacha pattani தான் செய்ய போகிறோம். நான் ஒரு கிலோ Pacha pattani எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்துக்கு ம சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு லிட்டரு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா முங்குற அளவுக்கு தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஊறி வரும். அதனால் தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் நாளைக்கு வறுக்கிற மாதிரியா இருந்தால் இந்த நைட்டுக்கே இதை ஊற வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நைட் நல்லா எந்த அளவுக்கு நல்லா பச்சை பட்டு நல்லா ஊறி வந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ இது ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கழுவி எடுத்த போது பாருங்க, சோறெல்லாம் ஊற்றி வைப்போம் பார்த்தீங்களா, தண்ணி வடிகிறதுக்காக அந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டும். நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இது மாதிரி பெருசாக ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டில் நம்ம ஏற்கனவே இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் தேவை பச்சை பட்டாணி இது உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு இதை காட்டன் துணி வச்சு துடைச்சாலும் சரி, இல்லை ஒரு காட்டன் துணி வச்சு துடைக்கிறதுக்காக நல்லது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெயிலில் வச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி மட்டும் காஞ்சிடும். ரொம்ப நேரம் காய விடக்கூடாது. நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது தெறிக்காமல் இருக்கும். அதனால தான் இப்போ இது ஒரு காட்டன், உங்களுக்கு அது நேரம் நேரம் இல்லைன்னா காட்டன் துணியை வச்சு இது மாதிரி தொடச்சி தொடச்சி எடுத்துக்கோங்க. அடிக்க வெயிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே நல்லா காஞ்சிரும். இப்போ ரொம்ப வெயிலில் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி எந்த அளவுக்கு நல்லா காஞ்சி போட்டால் ஃபஸ்ட்டு மாதிரியே காயக்கூடாது. இந்த தண்ணி மட்டும்தான் ட்ரையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, கையில் எடுக்கும்போது தண்ணி ஒட்டாமல் இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு காஞ்சாவே போதும். இது மாதிரி விருப்பம் இல்லைன்னா கீழே ஒரு காட்டன் துணியை போட்டு அது மேலே போட்டு தொடச்சினாவே தண்ணி சீக்கிரமாகவே இழுத்துக்கும். அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். சொல்கிறேன், ரொம்ப காய வைக்கக்கூடாது. இப்படி கையில் எடுக்கும்போது தண்ணி மட்டும் ஒட்டாமல் இருந்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு மட்டும் காய வச்சுக்கோங்க. காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்தது இப்போ ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா ட்ரையான பட்டாணியை ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொடுத்ததுல கடையில் வாங்கும்போது ஒரு பச்சை கலரில் இருக்கும் பார்த்தீங்களா பச்சை பட்டாணி. அதுக்காக நான் பச்சை கலர் ஒரு ரெண்டு ட்ரிப் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நான் இது நான் வீட்டிலேயே பண்ணது. இது வந்து நம்ம வெத்தலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெத்தலையில் பண்ணது தான். நான் அதோட வீடியோ இன்னொரு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது அந்த கெடுதல் ஒன்றும் கிடையாது, நான் வீட்லேயே பண்ணது தான். குழந்தைங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். அதனால தான் நான் ஃபுட் கலர் சேர்க்காம நான் வெத்தலையில் பண்ணதே ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். க்ரீன் கலரு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பட்டாணியோட சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இரும்பு வானல்ல எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல பச்சை பட்டாணியை, அதை இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி சேர்த்த உடனே வெடிக்கலை, ஒரு பபிள்ஸ் மட்டும் வருது பார்த்தீங்களா. இப்போ சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை லைட்டாக நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி இது மாதிரி இது மாதிரி மூடி வச்சுக்கோங்க. மூடினீங்கன்னா மேலே தெறிக்காமல் இருக்கும். போடும்போது மட்டும்தான் வெடிக்காமல் இருக்கும். எண்ணெயில் போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாவே வெடிக்க ஆரம்பிக்கும் இது. அதனால மேலே தெறிக்காமல் இருக்க இது மாதிரி ஒரு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேலே எதுவும் தெறிக்காமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க பார்த்தீங்களா. இப்போ எந்த அளவுக்கு நல்லா பட்டாணி எந்த அளவுக்கு நல்லா வருந்து மேலே வந்திருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற பட்டாணி எல்லாம் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், பட்டாணி சேர்க்கும் போது மட்டும்தான் வெடிக்காமல் இருக்கும். ஸோ பட்டாணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே எண் லைட்டாக தண்ணி இறங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வெடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் மூடி போட்டு வறுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வறுந்துருச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா வறுந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இருக்கிற பச்சை பட்டாணியெல்லாம் இதேமாரி சேஃபாக வறுத்து எடுத்துக்கோங்க. இருக்கிறதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டோம் பச்சை பட்டாணியை. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்தா கலர்லாம் அதிகம் மாறாமல் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்த பச்சை பட்டாணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா காரமாக இருக்கும். ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா பச்சை பட்டாணியோட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது கலந்து கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு கிறிஸ்பி, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம உப்பு காரம் அதெல்லாம் போட்டு சேர்த்தோடனே நம்ம கடையில் பாக்கெட்டில் வாங்க பார்த்தீங்களா, இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. நான் வீட்டில் குழந்தைங்களுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் செஞ்சுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா பாக்கெட்டு, அது போலவே அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இதோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.